உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் மட்டுமல்ல, மிகவும் பணக்கார பிச்சைக்காரரும் இந்தியாவில் தான் இருக்கிறார். பிச்சை என்பது ஒரு லாபகரமான தொழில் என்பது பலருக்கும் தெரியும். அதுவும் மக்களின் கருணையை பயன்படுத்தி கொண்டு பிச்சை போடும் மனிதர்களை விட பணக்காரர்களாக இருக்கிறார்கள் பிச்சைக்காரர்கள். இதில் சில பிச்சைக்காரர்கள் சாலையிலேயே தங்குகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பெரிய வீடுகளும் இருக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. உலகத்தின் மிகப்பெரிய பணக்கார பிச்சைக்காரரான பாரத் ஜெயின் ஏழரை கோடி சொத்தோடு இருக்கிறார். இவரது தினசரி வருமானம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மாத வருமானம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இவருக்கு ஒன்றரை கோடி ரூபாயில் ஒரு பெரிய ஃப்ளாட் பாம்பேயில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு மூன்று கடைகள் பூனேவில் வைத்திருக்கிறார். பிச்சை எடுக்கும் வருமானம், கடைகளின் வாடகை இவற்றை கொண்டு நல்ல வசதியோடு வாழ்ந்து வருகிற இவர் பிள்ளைகளை நல்ல கான்வென்ட் பள்ளிகளிலும் படிக்க வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு உதாரண புருஷராக பாரத் ஜெயின் விளங்கு.